அரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பரப்புரை இன்னும் சற்று நேரத்தில் நிறைவடைய உள்ளதால் அரசியல் கட்சிகள் தீவிர வாக்குசேகரிப்பு. சிலைக்கடத்தல் வழக்கில் முன்பிணை நிபந்தனைகளை தளர்த்த முடியாது. பொன் மாணிக்கவேல் கோரிக்கையை ஏற்க உயர்நீதிமன்றம் மறுப்பு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக கோவில் பூசாரி மற்றும் இரண்டு வங்கி ஊழியர்களிடம் குற்ற புலனாய்வு காவல்துறையினர் விசாரணை. தென்காசியில் வரும் ஆறாம் தேதி போதைப்பொருள் ஒழிப்பு பொதுக்கூட்டத்தில் ஆளுநர் ரவி பங்கேற்க உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தகவல். சென்னை பெரியமேடு அருகே காவல்துறையினர் அதிக தண்டம் விதித்ததால் தானி ஓட்டுநர் கைபேசி கோபுரத்தில் ஏறி தற்கொலை முயற்சி. பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னையில் தாழ்வான பகுதிகளில் படகுகளை நிறுத்தியது மாநகராட்சி நிர்வாகம். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடன் கிராம ஊராட்சிகளை இணைக்கும் முடிவை தமிழக அரசு கைவிட மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். போலி மோதல் குறித்த வசனம் இடம்பெற்றுள்ள புகாரில் வேட்டையன் திரைப்படத்திற்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. மதுவை ஒழிக்க முடியாது என கூறிய அமைச்சர் ரகுபதிக்கு கண்டனம். மதுவிலக்கு மாநில அரசின் அதிகாரம் என அன்புமணி விளக்கம். இருபது கோடி ரூபாய் முறைகேடு புகாரில் இந்திய மட்டைப்பந்து அணியின் முன்னாள் தலைவர் அசாருதீனுக்கு அமலாக்கத்துறை அறிவிக்கை.